டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, அதே மாதிரி நியூ சிலபஸ் வந்து கஷ்டமாக இருக்கா இல்லைனா ஈஸியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. சேம் டைம் வந்து நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium material and test batch வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் எல்லாமே வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப் அண்ட் யூடியூப்ல வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து அப்டேட்டாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் சிலபஸ் அதே மாதிரி நியூ சிலபஸ் ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. ஏன்னா இப்போ கரண்ட்ல என்னென்ன அப்டேட் வேணுமோ அந்த அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த நியூ சிலபஸ் எல்லாமே வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB geography Tamil medium material and test batch and ஃபர்தராக வந்து நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ண போகிறோம், நம்முடைய கைடன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ நீங்கள் சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஜியாகிரபி சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்லேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமானதாக வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ யூனிட் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலப்புவியல், அதே மாதிரி காலநிலையியல், அதே மாதிரி கடலியல், இந்த 3 டாப்பிக்கை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த 3 டாப்பிக்குமே வந்து இப்போ கரண்ட் அப்டேட்ல வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்குது. ஸோ நிலப்புவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மலைகள், மலைத்தொடர்கள், கட்டிடங்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி காலநிலையல் ஒரு டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த மந்து மழை பெய்யும் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த மந்து வந்து மழை பெய்யும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை முன்ன இருக்கு, இல்லைன்னா பின்ன இருக்கு, இல்லைன்னா கரெக்டாக கூட இல்லாமல் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி கடலியல். ஸோ கடலியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கரண்ட்ல வந்து நிறைய டெக்னாலஜி வளர்ந்தாலும் கூட கடல் சார்ந்த பொருட்கள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே வந்து டே டு டே லைஃப்ல வந்து நிறையா வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கான என்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி யூனிட் 1ல வந்து நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிசிக்கல் ஜியாகிரபி. ஓகேவா? ஸோ ரெண்டாவது யூனிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 9 டாபிக்குமே வந்து நீங்கள் நல்லா ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்ல நம்மளை சுற்றி என்ன நடக்கோ அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் ஜியாகிரபி மனித புவியியல். ரெண்டாவது ஒன்று வந்து பாப்புலேஷன் ஜியாகிரபி மக்கள் தொகை புவியியல். செட்டில்மெண்ட் ஜியாகிரபி குடியேற்ற புவியியல். அக்ரிகல்ச்சர் ஜியாகிரபி விவசாய புவியியல். அர்பன் ஜியாகிரபி நகர்ப்புற புவியியல். டிரான்ஸ்போர்ட் ஜியாகிரபி போக்குவரத்து புவியியல். கல்ச்சர் ஜியாகிரபி கலாச்சார புவியியல். சோசியல் ஜியாகிரபி சமூக புவியியல். எக்கனாமிக் ஜியாகிரபி பொருளாதார புவியியல் அண்ட் பொலிட்டிக்கல் ஜியாகிரபி அரசியல் புவியியல். இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மனித புவியியல், மக்கள் தொகை புவியியல், குடியேற்ற புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ ஒரு ஹியூமன்ஸ் இருக்காங்க, ஒரு ஆண் பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆண் பெண் வாழணும் அப்படின்னா ஒரு லேண்டு வந்து தேவை முக்கியமா. அந்த லேண்டு வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவும் இருக்கும், குறையாவும் இருக்கும். இப்போ சென்னை சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதுர அடிக்கு எவ்வளவோ பேர் வந்து மக்கள் தொகை வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மும்பை, டெல்லி, கொல்கத்தா, ஆந்திரா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகை பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கு. சேம் டைம் வந்து குடியேற்ற புவியியல். இப்போ மக்கள் தொகை மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க குடியேறதுக்கு வந்து குடியேற்ற பகுதி வந்து முக்கியமானதாக வந்திருக்கு. ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் மக்கள் தொகை குடியேறணும் அப்படின்னா சென்னை மாதிரி சிட்டி சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய லேண்ட் வந்து அபகரிக்க தான் செய்கிறாங்க. அதை வந்து மக்கள் தொகை வந்து குடியேறிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி விவசாய புவியியல் அண்டு நகர்ப்புற புவியியல். இப்போ கிராமத்து சைடையுமே நீங்கள் நகர்ப்புற சைடையுமே ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்துல ஜியாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிட்டி சைடு உள்ள ஜியாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி போக்குவரத்து புவியியல். ஸோ மக்கள் தொகை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பாப்புலேஷன் வந்து அதிகமாகிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தரைவழி போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து இந்த மாதிரி எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ சென்னை சிட்டியை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறையா இருக்கு. பஸ் இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, மெட்ரோ இருக்கு, இது இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு, கடல் வழி போக்குவரத்து இருக்கு. இந்த மாதிரி மக்கள் தொகைக்கு வந்து தகுந்த மாதிரி மேம்பாலங்கள், சாலை வழி போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து இது எல்லாமே வந்து மேம்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை பத்தியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளாதார புவியியல். ஸோ பொருளாதார புவியியல் அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு, அதையுமே நம்ம பார்க்கணும். அரசியல் புவியியல். இந்த அரசியல் புவியியலை பொறுத்த மட்டும் வந்து நீங்க நல்லா சிலபஸை ரியலைஸ் பண்ணும்போது மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? So unit 1, unit 2 must importance. Okay, next வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3. யூனிட் 3யை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் சிந்தனை, ஜியாகிரபியல் தாட்ஸ். ஸோ புவியியல் சிந்தனை அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து மனிதன் வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ மனிதன் ஏற்ற பூமி எது அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து ஒரு சில இடத்துல வந்து மக்கள் வாழக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் வந்து ஒரு பிளேஸ் வந்து அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி சத்தீஸ்கர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேஸ் வந்து பூமியில வந்து புதைந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ அதை பத்தின டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து யூனிட் 3ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா regional development and planning. So பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். இப்போ ஒரு மக்கள் இருக்காங்க, ஒரு 10 பேர் இருக்காங்க மக்கள். அந்த 10 பேர் வந்து எங்கே குடியேறுவாங்க, அதுக்கான பிளானிங் என்ன, ஸோ அதுக்கான வாழ தகுந்த இடம் எது, வாழ தகுதி இல்லாத இடம் எது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து யூனிட் 4. ஓகே, அடுத்து யூனிட் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளங்களின் புவியியல், geography research. So geography research அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து மேக்சிமம் நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் வந்து நிறைய இயற்கை வளங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி பாதுகாக்கணும், மனிதனுடைய பங்கு என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து யூனிட் 5ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜியாகிரபி என்வாயரன்மெண்ட், சுற்றுப்புறலின் புவியியல். அதே மாதிரி இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதன் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு வந்து போகிறான் அப்படின்னா அந்த மனிதன் வந்து அந்த ஃபாரஸ்ட்டை வந்து எந்த விதமான பிளாஸ்டிக்குமே யூஸ் பண்ணாமல் போவான், சுற்றி பார்ப்பான், என்ஜாய் பண்ணுவான், அடுத்து ரிட்டர்ன் வந்துடுவான். ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து ஃபாரஸ்ட் போகிறாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறது, பிளாஸ்டிக் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுறது, அப்படியே யூஸ் பண்ணாலுமே அது அங்கேயே வந்து போட்டுட்டு வருது. இந்த மாதிரி நிறையா திங்குகள் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றின அவேர்னஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுற்றுச்சூழலின் புவியியல் இதை பற்றின டேட்டா எல்லாமே வந்து யூனிட் 6ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 7ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய புவியியல். ஸோ நம்ம இந்தியாவில் உள்ள மலைத்தொடர்கள், மலைகள், இயற்கை வளங்கள், சுற்றுப்புற சூழலியல், ஸோ விலங்குகளினுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த இந்தியா புவியியலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 8ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய புவியில வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த யூனிட் 7, யூனிட் 8 பொறுத்த மட்டும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொரு ஜியாகிரபி டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா India geography and Tamil Nadu geography ரெண்டையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டோகிராஃபி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரைபடங்கள் வரைதல். ஸோ நம்ம மேப் இருக்குல்ல, எங்க இருந்து எங்க எப்படி போகணும், எந்த மாதிரி ஷார்ட் ரூட்டு, இந்த மாதிரி வரைபடங்களை வரைதல் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. இது வந்து ஜஸ்ட் நம்ம என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10 பொறுத்த மட்டும் வந்து புவியியல் தொழில்நுட்பங்கள். ஸோ புவியியல் தொழில்நுட்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு காலகட்டத்தில் நம்ம பூமியை எப்படிலாம் வந்து கண்டுபிடிக்க முடியாதோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம பூமியில எப்படி எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரியலைஸ் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்னை மாதிரி சிட்டி சைடில் வந்து ஒரு வீடு வந்து நார்மலாக கட்டுறோம் அப்படின்னா ஓகே, அது வந்து ஃபைன். அதே மாதிரி 10 மாடி போகுது, 20 மாடி போகுது, 25 மாடி போகுது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து 25 மாடி கட்டுறதுக்கு தகுதியான இடம் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து டெக்னிக்கலாக நம்ம வந்து ரியலைஸ் பண்றோம், அனலைஸ் பண்றோம். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10. ஓகே, அதே மாதிரி இப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலப்பகுதி வந்து அப்படியே டோட்டலாக வந்து அழிஞ்சிருச்சு. நிறைய மக்கள் வந்து டெத் ஆகிட்டாங்க. ஆனால் சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மக்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆர்டரே வந்து போட்டிருந்தாங்க. பட் அதை யாரையுமே வந்து ஒபே பண்ணாமல் கண்டுக்கிறாம ஒரு அழிவு இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அசால்ட்டாக வந்து விட்டுட்டோம். அதனால தான் வந்து இப்போ இவ்வளோ பெரிய அழிவை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகே, அதே மாதிரி உத்தரகாண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலப்பகுதி வந்து பூமிக்குள்ள வந்து புதிஞ்சுக்கிட்டு தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையுமே வந்து டெக்னிக்கலாக வந்து இது வந்து மனிதன் வாழ தகுதியற்ற இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ யூனிட் 10 பொறுத்த மட்டும் வந்து நமக்கு வந்து இப்போ கரண்ட்ல என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜியாகிரபி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க படிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கால் பண்ணிட்டு சார் சிலபஸ் விட்டுட்டாங்க, மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டீங்க. சிலபஸ் விட்டு ஒரு 3 டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து மெட்டீரியல் வந்து ரெடி பண்ண முடியுமே தவிர பழைய சிலபஸ்ல உள்ள மேட்ரு எல்லாத்தையுமே எடுத்து நியூ சிலபஸ்ல வந்து நம்ம வந்து திணிக்க முடியாது. நம்ம அகாடமி வந்து அப்படி பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி நம்ம அகாடமியில் வந்து English மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து தனித்தனி மெட்டீரியல் வந்து அப்டேட்டான மெட்டீரியல் நியூ சிலபஸ் வைஸ் வந்து அப்டேட்டான மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகும், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜியாகிரபி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நம்ம கிட்ட மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக தான் இருக்கு. ஸோ மெட்டீரியல் வந்து நியூ சிலபஸ் வைஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த அப்டேட்டாக வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து PDF ஃபார்மேட்டில் மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் வைஸ் வந்து டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஜியாகிரபி லெசன்ஸ் மட்டும் அதில் 9th book வரைக்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து 10th +1 +2 மட்டும் அப்டேட்டாக இருக்குது. அதை மட்டும் அப்டேட் பண்ணி டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கூல் புக் எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து மேஜரை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ பிஜி டிஆர்பிக்கு தேவையான major test, psychology test, current affair GK test and Tamil தகுதி தேர்வு டெஸ்ட், இந்த 4 டெஸ்ட்டுமே வந்து ஃபோக்கஸாக வந்திருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியலுமே அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் வந்து மேஜருக்கான 10 யூனிட்டுக்கான மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆயிரும் PDF ஃபார்மேட்டில். அதே மாதிரி சைக்காலஜிக்கான நோட்ஸு அண்ட் கரண்ட் அஃபேர் ஜிகேக்கான நோட்ஸு இது எல்லாமே வந்து அப்டேட் ஆயிரும். சார் தமிழுக்கு வந்து நீங்கள் நோட்ஸ் தர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா தமிழ் வந்து உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன். ஓகேவா, 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நீங்கள் ஓனாக ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட் மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் படித்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சிலபஸ் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கால்பர் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கலாம். கால்பர் வந்து எப்போ வேணால் வரட்டும். ஸோ நீங்கள் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கால்பர் எப்போ வரும், வேகன்சி எவ்வளோ இருக்கும், என்னால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு காலமும் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியாது. அதனால காதில் வந்து கேட்கறதெல்லாம் வந்து தூர விட்டுட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம கன்சிடென்சியோட வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா சொல்கிறவங்க இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் பாஸ் ஆனாலும் சொல்ல தான் செய்வாங்க, நீங்கள் ஃபெயில் ஆனாலும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் போட்டு ஒரி பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால சொல்கிற வாய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு ஓரமாக ஓரம் கட்டிட்டு படிக்க வேலையை மட்டும் பாருங்கள். So geography Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம கிட்ட வந்து அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஜாயின் பண்ண டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த நியூ சிலபஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்களுமே வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஜியாகிரபி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து மேக்ஸிமம் வந்து நம்மக்கிட்ட வந்து எல்லாத்துக்குமே வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. பர்ஃபெக்டாக வந்து கொடுப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயரே நம்மக்கிட்ட படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணி இப்போ வந்து போஸ்டிங்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த வருஷமும் வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும், போஸ்டிங் வந்து வாங்கணும். அதுதான் வந்து எங்களோட ஆசை. ஸோ உங்களோட ஆசை என்ன அப்படின்னா போஸ்டிங் வந்து போகணும். ஓகே, ஸோ அதனால படித்தா மட்டும்தான் முடியும். அதனால இங்கே வந்தால் படிக்க முடியும், அங்கே போனால் படிக்க முடியும், இங்கே போனால் படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எங்கே போனாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சரியா? அதனால அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB geography preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.